தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு இடமே இல்லை தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்று மிக தெளிவாக மக்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணைப் பொதுச் செயலாளருமான கனிமொழி அவர்கள் சென்னை விமான நிலையத்திற்கு வருகை தந்தார் அவருக்கு திமுக நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மீண்டும் தூத்துக்குடியில் போட்டியிட வாய்ப்பளித்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார் இந்த வெற்றிக்காக உழைத்த பிரச்சாரம் செய்த அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார் மீண்டும் என் மீது இந்த அளவிற்கு நம்பிக்கையை வைத்து வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதாகவும் தெரிவித்தார் தமிழ்நாட்டில் பாஜக அவருக்கு இடமே இல்லை தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்று மிக தெளிவாக மக்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர் உள்ளனர் பேர் கனவோடு இருந்தனர் அந்த கனவு தற்போது தெளிவாகப்பட்டுள்ளது அண்ணாமலை என்னை பார்த்து அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பார் கருணா கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக அவருக்கு நான் பதில் சொல்கிறேன் அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் தமிழ்நாட்டின் பாஜகவின் தலைவராக நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லது கிடையாது அதிமுக கடந்த காலத்தில் செய்த தவறுக்காக மக்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுத்துள்ளனர் என்று கூறினார் பாஜகவின் தோல்விக்கு தார்மீக பொறுப்பேற்று மோடி பதவி விலக வேண்டும் என்றும் தெரிவித்தார் எல்லா ஒவ்வொரு இங்கே எதிர்பார்ப்பது போல ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும் ஆனால் இன்று மாலை இந்திய கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் இருக்கிறது அங்கேதான் எல்லா முடிவுகளும் எடுக்கப்படும் இங்க மலராதுன்னு தாமரம்லராதுன்னு தெளிவுபடுத்திருக்காங்க இல்லை அவர் அடிக்கடி என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குன்னு இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் அவருக்கு பதில் சொல்கிறேன் அவருக்கு பதில் சொல்கிறேன் அதை கூட அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பிஜேபியோட தலைவராக இங்கே நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லதுங்க அவங்க அதிமுக கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்காக இன்னைக்கு மக்கள் வந்து அவர்களுக்கு தண்டனை தந்து கொண்டிருக்கிறார் இல்லைங்க பிரதமருக்கே வந்து முதல் நான்கைந்து சுற்றுக்களை வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தார்மீக இந்த தோல்விக்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று வெஸ்ட் பெங்காலோடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்வது என்பது அரசியலிலே வந்து புதுசான ஒரு விஷயம் இல்லை நிச்சயமாக செய்யலாம் நன்றி قنمنب